கும்பகோணத்திலே தயாராகக்கூடிய வெண்கல பாத்திரங்களை பற்றி பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான வெசில். இது இது பார்த்தீங்கன்னா நார்மல் பித்தளைனா என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு புளி போட்டு சமைக்க முடியாது. இதில் வந்து தாராளமாக புளி போட்டு சமைக்கலாம். அது ரெண்டாவது நீங்கள் வந்து ஈயம் பூசினா தான் யூஸ் பண்ண முடியும். இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஈயம் பூசணுன்ற அவசியம் கிடையாது. இது வந்து சாம்பார் உருளின்னு சொல்கிறது. இது சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒன்னே லிட்டர் கெப்பாசிட்டி வருங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பாருங்க, இது வந்து ஒன்னே முக்கால் லிட்டர் கெப்பாசிட்டி வரும் வரும். இதுலேயே நல்ல பெருசாக வேணும் அப்படின்னா இது ஒரு மூணு லிட்டர் கெப்பாசிட்டியில் இருக்குது. மொத்தம் மூணு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. வெண்கல சாம்பார் உருளின்னு பேருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெண்கல பாயச உருளி. இதில் பாருங்க, இது வந்து இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது எட்டு இன்ச்சு சைஸ் வரும். இல்லை எனக்கு கொஞ்சம் பெருசாக வேணும், ஒரு நான் ஒரு நான் அஞ்சு பேருக்கு தாராளமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒம்பது இன்ச்சு சைஸ் வேணும் வரும். இதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இது வந்து பத்து இன்ச்சு சைஸில் வரும். இது வந்து கிலோ கணக்கு கிடையாதுங்க, இது பீஸ் ரேட்டில் வரதுங்க. என்ன காரணம் கிலோ ரேட்டில் கிடையாதுன்னு கேட்டிங்கன்னா இது பழைய பித்தளையிலேருந்து எடுத்துலாம் நாங்கள் பண்ணுறது கிடையாது. சுத்தமான வெண்கலம். இது கும்பகோணத்தில் மட்டும் தயாராக வர்றது, வெளியிலேருந்து வரது கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெண்கலத்தில் தாளிப்பு கரண்டி, வெண்கலத்திலே தாளிப்பு கரண்டி இருக்கு. அடுத்தது வெண்கலத்துல பணியாரக்கல் இருக்கு பாருங்க. வெண்கலத்துல ஏழு குழி பணியாரக்கல் பாருங்க. வெண்கலத்துல தோசைகள் இருக்கு நம்மள்ட்ட. தோசைகள் வருமா அப்படின்னு கேட்டா சூப்பரா வரும் இது தோசை. அதே மாதிரி வெண்கலத்துல கடாய் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட மூணு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. எட்டு இன்ச்சு, ஒன்பது இன்ச்சு, பத்து இன்ச்சு மூணு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா பித்தளையில அஞ்சரை பெட்டி, பித்தளை அஞ்சரை பெட்டி. அடுத்தது அடுத்தது பாத்தீங்கன்னா பித்தளை காஃபி டவரா செட்டு. பித்தளை நல்லா அழுத்தமா இருக்கும். இந்த வாய் வெடிக்கிறது, கார்னர் வெடிக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது. வீக்லி ஒன்ஸ் மட்டும் புளியில் எலுமிச்சம்பழம் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு நல்லா பளிச்சுன்னு பவுன் மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பகோணத்திலே தயாராகக்கூடிய நாட்டு பித்தளை காஃபி ஃபில்டர். என்ன நாட்டு பித்தளை காஃபி ஃபில்டர்னு கேட்டிங்கன்னா இதில் புனா பித்தளைன்னு ஒன்று போடுறாங்க. அது மாதிரி வாங்கினீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்ச நாள் ஆகிட்டாக்கா வாய் வெடிக்கும். அது மட்டும் இல்லாமல் கருத்து போகும். இதில் அந்த மாதிரி கருத்துலாம் போகாது. கண்ணு பார்த்தீங்கன்னா அப்படியே நைஸ் கண்ணாக இருக்கும், பொடி கண்ணாக இருக்கும். இது ஒரு ரெண்டு பேருக்கு காஃபி போடுற மாதிரி இருக்கும். அது இல்லைங்க எனக்கு பத்தாது, நல்லா ஒரு நாலு பேருக்கு மூணு பேருக்கு போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த பாருங்க, இது ஒரு மூணு பேருக்கு போடலாம். அது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேருக்கு போடலாம். இதில் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு போடுற அளவுக்கு உள்ள காஃபி ஃபில்டர்லாம் கூட நம்மள்ட்ட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெண்கலத்திலேயே சுத்துற டைப்பு முறுக்கச்சி. இதில் வந்து ஆறு தட்டு நம்ம கொடுக்குறோம். இதுலேயே எவர் சில்வருக்கும் பித்தளைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா எவர் சில்வர் டாப்பில் மட்டும் தான் ஓப்பன் பண்ண முடியும். வெண்கலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பக்கமும் ஓப்பன் பண்ணிக்க முடியும். டூ இன் ஒன் ஆச்சின்னு போட்டு போட்டிருக்கோம். டூ இன் ஒன் ஆச்சுன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா மேலேயும் பித்தளை கொடுத்துட்றோம். எனக்கு பித்தளை வேண்டாம், மேலே கட்டை போட்டு புளியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இதையும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி புளிஞ்சிக்கலாம். அதில் நீ ரெண்டு இது வேணாலும் இதை வச்சு புளிஞ்சிக்கலாம், இது வேணாலும் இதை வச்சு புளிஞ்சிக்கலாம். இதுக்கு நாங்கள் மொத்தம் எட்டு தட்டு கொடுக்குறோம். எட்டு த எட்டு தட்டு கொடுக்குறோம் மொத்தத்துக்கு. இதெல்லாம் தேவை, எனக்கு நேரில் வர முடியாது, எனக்கு கொரியரில் அனுப்புவீங்களான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நாங்கள் கொரியரில் அனுப்புவோம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட்டு தான். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைன்னா ஆர்டர் கொடுங்க, அனுப்பி வைக்கிறோம். இதெல்லாம் எனக்கு மொத்தமாக வியாபாரம் பண்ணுறதுக்கு எனக்கு தேவை, ஹோல்சேலாக தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹோல்சேலாக கூட நாங்கள் கொடுப்போம். அதில்.